பம்பு தான் முக்கியம். எனக்கு சொந்த ஊர் நாமக்கல் மாவட்டம் வேலுக்குறிச்சி கிராமம். நான் ஏற்கனவே அரசு பணியில் காவல்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்று என்னுடைய பூர்வீக நிலத்தில் விவசாய வேலைகளை செய்து வருகின்றேன். ஈரோடு கண்ணூர் கண்ணுடையாம்பாளையத்தில் உள்ள செல்கான் கம்பெனி உடைய செயல்பாடுகள் பற்றி கோயம்புத்தூர் கொடிசியா பொருட்காட்சி அரங்கத்தில் அவர்களுடைய செயல்பாடுகளை நேரடியாக தெரிந்தோம் மற்றும் அந்த வீடியோக்கள் மூலியமாகவும் அவர்கள் இந்த போர்வெல் சம்பந்தப்பட்ட க கம்ப்ரஸர், மோட்டார் மற்றும் ஃபுட்வால் என்கின்ற பம்ப் ஆகியவற்றை மிகவும் சிறப்பாக செய்து வருவதை தெரிந்து என்னுடைய நிலத்தில் சமீபத்தில் போட்டிருந்த இரண்டு போர்களுக்கும் மற்றும் ஏற்கனவே என்னுடைய என்னுடைய நிலத்தில் இருந்த பழைய போருக்கும் ஆயிரம் அடி வேலை செய்யக்கூடிய ஒன்னேகால் பம்புகள் இரண்டும், ஐநூறு அடியில் வேலை செய்யக்கூடிய ஒரு இரட்டை பம்பு ஒன்றும் மூன்று பம்புகள் எடுத்து அந்த பம்புகளை தன்னுடைய நிலத்தில் தற்பொழுது நிறுவி உள்ளேன். அவைகள் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு செயல்பட்டு வருகின்றன. இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், மின்சாரத்துறையில் நாம் ஒரு போர்வெலுக்கு மின் இணைப்பு பெற சுமாராக ரெண்டே முக்கால் லட்சம் முதல்ல இருந்து அல்லது செலவு செய்ய வேண்டும், அல்லது நாலு ஐந்து வருடங்கள் வந்து பத்து வருடங்கள் வரையும் கூட காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். அந்த தருணத்தில் இந்த செல்கான் கம்பெனியுடைய செயல்பாடுகள் நமக்கு ரொம்ப உதவியாக இருப்பது என்பது மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த பம்புகள் எவ்வாறு வேலைகள் செய்வது என்பதை பற்றி விரிவாக நான் நேரடியாக கம்பெனியிலையும் மற்றும் அருகில் போட போட்டிருந்த விவசாயிகளுடைய நிலங்களில் விசாரித்தும் இந்த செயல்பாடு பற்றி முழு திருப்தி திருப்தி அடைந்திருந்தேன். இப்போ தற்பொழுது இந்த பணிகளை பார்க்கும்போது இது ரொம்ப சிறப்பாக இருக்குது இருப்பதை தெரிய வருகிறது. மின்துறைக்கு நாம் செய்ய வேண்டிய செலவுகளில் வந்து கால் பகுதியை இங்கே செய்தால் நமக்கு வந்து அதை செய்ய முடியும். ஏற்கனவே என்னிடம் இருந்த கம்ப்ரஸரில் இன்றைக்கு எழுநூற்றி ஒன்று ஆயிரம் அடி வேலை செய்யக்கூடிய இரண்டு பம்புகள் இணைத்து ஒரே கம்ப்ரஸரில் இரண்டு பம்புகளும் இப்போ ஒன்றாக வேலை செய்து வருவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த அதை செயல்பாட்டை சிறப்பாக சிந்தித்து செயல்பட்ட அந்த பீட்டர் அன்பழகன் என்பவரும் அதை நல்ல விவரமாக எடுத்து சொன்னார். அது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ மொத்தத்தில் இதனுடைய விவசாயத்துறையில் நாட்டுடைய வளர்ச்சிக்காக இந்த செல்கான் நிறுவனம் நல்ல சிறப்பாக செயல்படுவது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
நல்லா இருக்கும்.
அந்த மோட்டர் அருமையாக இங்கே போகுது.